ம்.
இப்போ தமிழர்களுக்கான நான் இந்த கதையை சொல்கிறேனே, டேய் நம்மளை இந்த மாதிரி பண்ணியிருக்காங்கடா அப்படின்னு நான் இந்த கதையை சொன்னால் யார் செலவு பண்ணுவா?
ம். ம்.
என்கிட்ட நான் சொல்கிறேன்ல, இப்போ இந்த கதையை நான் எடுக்கணும் அப்படின்னா நான் இப்போ சொன்ன உங்கள்கிட்ட சொன்ன சம்பவத்தை மட்டும் எடுக்கணும்னா எனக்கு குறைஞ்சது ஒரு 5 கோடி ரூபா இருந்தால் போதும். நான் பிரம்மாண்டமாக காமிச்சிருவேன்.
ம்.
நான் 1 கோடி ரூபாய்க்கு நம்மளால் முடிஞ்ச என்ன எடுக்கிற பையன்ட்டு நீங்கள் ஒரு 5 கோடி ரூபாய் கொடுத்தீங்கன்னா இதை பிரம்மாண்டாக காமிப்பேன். இப்போ இதை நம்ம ரொம்ப பெருசாக எடுக்க முடியாது.
ம். ம்.
அப்போ அதுக்கான பொருள் செலவு அதிகமாகும். அப்போ அதுக்கு ஒரு முன்னோட்டம் மாதிரி முதல்ல எடுப்போம்.
ம்.
இந்த சம்பவத்தை உள்ள அடிப்படையாக வச்சு இங்கே சில விஷயங்கள் இந்த மாதிரி நடக்குது, அதை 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 எதிர்த்து சில பேர் வந்து போராடினாங்க. ஸோ அப்படின்ற மாதிரி வச்சு அதை வந்து 1970க்கு கொண்டு வந்து அங்கே ஒரு ஸ்டோரி எப்படிலாம் பண்ண வேண்டியிருக்கு பாருங்க, காசு இல்லாதனால அங்கே 1070ல் ஒரு ஸ்டோரியை கிரியேட் பண்ணி இது ஏன் இப்படி நடக்குதுன்னு ஒருத்தர் கேட்கும்போது ஒருத்தர் வந்து ஒரு பதில் சொல்கிறாரு.
ம்.
அப்போ ஒரு 2 நிமிஷத்துக்கு நம்ம அனிமேஷன் காமிக்கிறோம். டேய் இப்படி நடந்துச்சுடா தஞ்சாவூர் பகுதியில் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு சின்ன ஒரு அனிமேஷன் அப்படி நமக்கு இது பண்ணி கொண்டு வரோம். அப்போ அந்த அனிமேஷனை காமிச்சு திரும்ப இதுக்குள்ளே வரோம். இப்போ என்னுடைய படம் எங்கே நிற்கிதுன்னா அந்த அனிமேஷனில் நிற்கிது.
ஓ!
ஆனால் இந்த படத்தில் நான் அது ஒரு சின்ன அனிமேஷனாக தான் காமிச்சிருக்கேன்.
ம்.
ஆனால் இதுதான் நான் ரொம்ப பெருசாக எடுக்கணும். அப்போ அது வந்து இதுக்கான அடுத்த பார்ட்டாக போகும்.
ம். ம்.
இப்போ எடுக்கிற அந்த ஆர்டிக்கு நெக்ஸ்ட் பார்ட்டாக போகிறதுக்கான.
ம். அடுத்த பார்ட் அது. சரி, சரி, சரி.
அது.